அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக தான் அமைய வேண்டும். நமது சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணிக்கிங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், சஷ்டி விரதம் இருப்பதால் கிடைக்கும் பலன்கள் என்னவென்று பார்க்க போகிறோம். முருகன் அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்களுள் தான் மிக சிறப்புடையது சஷ்டி விரதம். இந்த விரதத்தை மனதில் கொண்டே சஷ்டி இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழி எழுந்தது. சஷ்டி விரதம் இருந்தால் நல்ல குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பொருள். சஷ்டி விரதம் இருந்தால் நம் உள்ளத்தில் இறைவன் குடிக்கொள்வான் என்ற பொருளும் உண்டு. கந்த சஷ்டியாகிய ஐப்பசி மாத சுக்லபட்ச சஷ்டி முதல் அந்த ஆண்டு முழுவதும் வரும் 24 சஷ்டிகளும் இவ்விரதம் கடைபிடிக்கப்பட வேண்டும். கந்த சஷ்டி தினத்திற்கு முன் வரும் பிரதமை முதல் 6 நாட்களும் உமிழ்நீர் உள்ளே விழுங்காதவாறு நோன்பிருந்து இவ்விரதத்தை இருப்பது ஒரு முறை. அவ்வாறு இயலாதவர்கள் அந்நாட்களில் ஒரு முறை வீதம் 6 மிளகையும் 6 கை நீரையும் அருந்தலாம். உயிர் உணர்ச்சி வளர்க்கும் விரதம் இது. எனவே உப்பு நீர், எலுமிச்சம் பழச்சாறு, நார்த்தம் பழச்சாறு, இளநீர் முதலியவற்றை கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் அருந்தக்கூடாது. விரத நாட்களில் அதிகாலையில் எழுந்திருந்து நாட்கடன்களை முடித்து திருநீர் அணிந்து முருகவேளை தியானித்து பின் நீராடி தோய்த்துலர்ந்த இரு ஆடைகளை அணிந்து தம்பத்திலும் பிம்பத்திலும் கும்பத்திலும் முருகவேளை வழிபட்டு இரவில் நெய்யில் சமைத்த மோதகத்தை நெய்வேதித்து பூசிக்க வேண்டும். 7ஆம் நாள் காலை விதிப்படி பூசித்து கந்தன் அடியார்களுடன் அமர்ந்து பாராயணம் செய்தல் வேண்டும் என்று கந்த புராணம் விதிக்கின்றது. கந்தவேல் சூரபத்மனை வெற்றி கொண்ட நாளே கந்த சஷ்டி. நமது உள்ளத்தில் ஆட்சி செய்து வாழும் காமம் முதலிய சூரபத்மனை முருகவேலின் ஞானவேலினால் அழித்து பேரின்பம் எய்தும் குறிப்பே சூர சம்காரத்தின் பொருளாகும். சூரசம்காரத்தின் பொருளாகும். அதற்குரிய ஆன்மீக வீரம் பெற உதவுவதே கந்த சஷ்டி விரதமாகும்.